அன்பான இறைமக்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இன்று நாம் நம் ஆண்டவர் சிலுவையில் கூறிய ஏழாவது திருவசனத்தை தியானித்து ஜெபிக்க இருக்கிறோம். ஏழாவது திருவசனம்: தந்தையே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கிறேன். லூக்கா நற்செய்தி அதிகாரம் இருபத்தி மூன்று இறைவார்த்தை நாற்பத்தாறு. நமது ஆண்டவரே தனது உயிரை ஒப்படைக்கிறார். யாரும் அவரை இறப்பிற்கு உட்படுத்த முடியவில்லை. அவருடைய அனுமதியின் பேரிலேயே உயிர் அவரை விட்டு பிரிந்தது. எல்லாம் வல்ல ஆண்டவரின் கட்டுப்பாட்டிலேயே அனைத்தும் நடந்தேறியது. கோதுமை மணி மண்ணில் விழுந்து மடியாவிட்டால் அது அப்படியே இருக்கும். அது மடிந்தால்தான் மிகுந்த பலனை கொடுக்கும். நமது ஆண்டவர் சிலுவையில் மரித்ததால் நாம் வாழ்வடைகிறோம், மீட்படைகிறோம், எண்ணற்ற பலன்களை பெற்றுக்கொள்கிறோம். இயேசுவின் திரு ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை தூய்மைப்படுத்துகிறது. கிறிஸ்துவோடு நாம் இறந்தோமாயின் அவரோடு வாழ்வோம் என்று மறைநூல் கூறுகிறது. நாம் இயேசுவுக்குள் வாழ்வதால் பாவம் நம்மை ஒன்றும் செய்ய இயலாது. நாம் சுயத்திற்கு இறந்துவிட்டோம், இயேசுவோடு இணைந்து விட்டோம். பாவத்தின் தண்டனை சிலுவையில் செலுத்தப்பட்டு விட்டது. எனவே நாம் உயிர்ப்பிக்கப்பட்ட புதுவாழ்வு வாழ்கிறோம். இயேசுவின் வருகையில் உயிர் தெழுந்து இறையரசில் பங்கு பெறப்போவது எவ்வளவு உறுதி! இறக்கும் வரை உண்மையாயிரு, அவ்வாறாயின் வாழ்வை உனக்கு முடியாக சூட்டுவேன் என்று நமது மீட்பர் உறுதியளிக்கிறார். எங்கள் பரலோக தெய்வமே, வானத்திலும் பூமியிலும் உமக்கு ஒப்பான தெய்வம் ஏதும் இல்லை. நீர் ஒருவரே கடவுள். உம்மை தாழ்ந்து பணிந்து ஆராதிக்கிறோம். பிதாவே, உம்முடைய கரங்களில் என் ஆவியை ஒப்படைக்கிறேன் என்று சிலுவையில் கூறிய எங்கள் மீட்பரே, நாங்களும் உம்மை போல நம்பிக்கையுள்ள நிலையில் காணப்பட்டால் மட்டுமே எங்களுடைய இறப்பின் போது அவ்வாறு நிறைவாக சொல்ல முடியும் என்பதை உணர எங்கள் ஆவிக்குரிய கண்களை திறந்தருளும். ஒரு நல்ல வெற்றியுள்ள கிறிஸ்தவ வாழ்வு வாழ்ந்தால் மட்டுமே எங்கள் ஆவியும் ஆன்மாவும் எங்களை படைத்த தேவனுடைய சமூகத்தை சென்றடையும் என்று நாங்கள் அறிந்து கொள்ள நீர் சிலுவையில் கூறிய ஏழாவது வார்த்தைக்காக கோடானு கோடி நன்றி செலுத்துகிறோம். நல்லதொரு போராட்டத்தில் ஈடுபட்டேன், ஓட்டத்தை முடித்து விட்டேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன். இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. அதை இறுதி நாளில் ஆண்டவர் எனக்கு தருவார். நீதியான அந்த நடுவர் எனக்கு மட்டுமல்ல, அவர் தோன்றுவார் என விரும்பி காத்திருக்கும் யாவருக்கும் அதை தந்தருள்வார் என்று கூறிய திருத்தூதர் பவுலை போல நாங்களும் தேவனே, உம்மை நேசித்து விசுவாசத்துடன் வாழ்ந்து உமது திருவுளத்தை நிறைவேற்றி விண்ணக தரிசனத்தை பெற்றுக்கொள்ள அருள் செய்தருளும். ஆமேன். அன்பானவர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தா என்பதை எனக்கு கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்கள். மேலும் இந்த வீடியோவை பிறரோடு ஷேர் செய்து கொள்ளுங்கள். அன்றாட ஜெபங்களை தவறாமல் கேட்க tamil Bible Wisdom சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.